அது என்ன தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம்? என்ன விழிப்புணர்வுனா என்ன விழிப்புணர்வு?
ஆமாம்மா, இவன் கள்ளச்சாராயம்னா அது ஒரு சாராயம், அதை குடித்தா செத்துருவாங்கன்னு இருக்கு. ஆனால் அரசாங்கம் விற்கக்கூடியதில் பார்த்தீங்கன்னா அவங்க தயார் பண்ணுற இன்னைக்கு டாஸ்மார்க் நான் சொன்னேனே, 450 வகையான சரக்குகளை டாஸ்மார்க்கில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதில் என்னென்ன பகுத்தறிவு பூமிமா, தந்தை பெரியார் பகுத்தறிவு ஊட்டிய பூமி, அவர் வழியிலே வந்த தம்பிமார்கள் பேரறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி, இன்னைக்கு ஸ்டாலின், ஓபிஎஸ், எடப்பாடியார், ஜெயலலிதா, இவங்களை எல்லாமே பார்த்தீங்கன்னா பகுத்தறிவை வளர்த்ததுனால எங்களுக்கும் பகுத்தறிவு டாஸ்மார்க் மதுப்பிரியர்கிட்ட பகுத்தறிவு வளர்ந்து அதில் என்ன கலந்துருக்குன்னு தெரியாமல் குடிச்சு சாகக்கூடாதுல்ல.
பெரியார் குடிக்க சொன்னாரா?
2023 ஜனவரி 21 கும்பகோணத்திலே குடிகாரர் கள்ளுக்கடை மாநாடு நடத்தியவர் தந்தை பெரியார். பக்தியிலே பகுத்தறிவை விட்டுனாங்க, நான் பாட்டிலில் பகுத்தறிவை விட்டுறேன். பக்தியில் அது கல்லா கடவுளான்னு பகுத்தறிவை ஊட்டியவர் தந்தை பெரியார். நான் பாட்டிலில் பகுத்தறிவை ஊட்டுறேன், அதில் என்ன கலந்துருக்குன்னு பார்த்து கொடுறா. பகுத்தறிவு வேணும், அதில் என்ன கலந்துருக்கு, அதில் என்ன விட்டமின் இருக்குது, அது அரிசியில் தயாரானதா, கோதுமையில் தயாரானதா, திராட்சையில் தயாரானதா, இல்லை கரும்பு கழிவுலேருந்து மொலாசஸ்லேருந்து தயாரானதான்னு தெரிய வேண்டாமா? எதையாவது கொடுத்து குடிச்சிட்டு சேர்றதுக்குன்னு தமிழன் அந்த அளவுக்கு என்ன பைத்தியக்காரனா?